யானை பலமாகும் திமுக கூட்டணி! சற்றுமுன் ஸ்டாலினோடு கைகோர்த்தார் sarathkumar. அதிர்ச்சியில் மோடி. நைன்டீஸ்கள் சமயத்தில் பட்டையை கிளப்பி வந்த தமிழ் சினிமா நடிகர் தான் நம்ம sarathkumar. அவர் சமத்துவ மக்கள் கட்சியை 2007ஆம் ஆண்டு தொடங்கி 18 ஆண்டுகளாக நடத்தி வந்தார். 2011 சட்டமன்ற தேர்தலில் கூட தென்காசி தொகுதியில் போட்டியிட்டு அதிமுக கூட்டணியில் வென்றார். 2016 சட்டமன்ற தேர்தலில் அதே கூட்டணியில் திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். அதன் பிறகோ அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வந்தார். 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க சமக பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் திடீர் திருப்பமாக பாஜகவில் தனது சமத்துவ கட்சியை இணைத்து அதை அறிவித்தார். மேலும் 2024 மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் sarathkumarஇன் மனைவி ராதிகா sarathkumar போட்டியிட்டு தோல்வியை சந்தித்தார். எனினும் பாஜகவின் நிகழ்வுகளில் sarathkumar தவறாமல் கலந்து கொண்டு வருகிறார். அதே சமயம் சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவில் இணைத்து ஓராண்டுகள் கடந்த நிலையிலும் sarathkumarக்கு முக்கிய பதவிகள் எதுவுமே வழங்கப்படவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த தன்னுடைய ஆதரவாளர்களை ஒவ்வொரு ஊராக சென்று சமத்துவ விருந்து நடத்தி சமாதானம் செய்து வருகிறாராம். கடந்த ஏப்ரல் மாதம் sarathkumarக்கு தேசிய பொதுக்குழு உறுப்பினர் என்ற பதவி வழங்கப்பட்டது அவருக்கு சற்று ஆறுதலாக இருந்து வந்தது. இந்த நிலையில் பார்த்தால் பாஜகவில் தேசிய மாநில அளவிலான புதிய நிர்வாகிகள் தொடர்பான பேச்சுக்கள் தீவிரமாக எழத் தொடங்கிவிட்டது. குறிப்பாக sarathkumar, Khushbu, Vijayadharani உள்ளிட்டோருக்கு என்ன பதவி வழங்கப்படும் என்பதுதான் பேச்சாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில் பாஜக மாநில நிர்வாகிகள் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் குஷ்புவுக்கு மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளதாம். அதே சமயம் sarathkumar பெயர் மாநில நிர்வாகிகள் பட்டியலில் இல்லை. மேலும் ஆனால் சமத்துவ மக்கள் கட்சியில் இருந்து பாஜகவுக்கு வந்த sarathkumarஇன் ஆதரவாளர் சுந்தருக்கு மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரித்த போது பாஜகவிடம் sarathkumar இரண்டு கோரிக்கைகளை மட்டும் வைத்திருக்கிறாராம். தனக்கு தேசிய அளவிலான பதவி வழங்க வேண்டும் என்றும் தனது ஆதரவாளர்கள் இருவருக்கும் மாநில அளவிலான பதவி வழங்க வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கை என்று கூறப்படுகிறது. ஏனெனில் ஏற்கனவே எம்பியாக இருந்துள்ள நிலையில் தேசிய அரசியலில் கவனம் செலுத்த sarathkumar விரும்பி வருகிறாராம். ஆகவேதான் அவர் பெயர் பட்டியலில் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் sarathkumarக்கு நெருக்கமானவருக்கு மாநில அளவிலான பதவி வழங்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அது மட்டுமில்லாமல் இன்னும் தேசிய அளவிலான நிர்வாகிகள் பட்டியலை பாஜக வெளியிடவில்லை. அப்படி வெளியிடும் போது sarathkumarக்கு தேசிய பதவி என்ன கிடைக்கும் என்று பலரும் எதிர்பார்த்து வருகின்றனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஏற்கனவே பாஜக மீது கடும் அதிருப்திக்கு உள்ளான sarathkumar தற்போது எந்த பதவியும் பட்டியலிலும் தனக்கு முக்கியத்துவம் இல்லாததால் மிகுந்த மன வருத்தத்தில் இருந்து வருகிறாராம். sarathkumar இதன் காரணத்தினால் இந்த பாஜக வேண்டாம் என்று முடிவெடுத்து பாஜக கட்சியிலிருந்து விலகி விரைவில் ஸ்டாலினோடு கைகோர்க்க sarathkumar ஆதரவாளர்களோடு ஆலோசனை நடத்தியிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே பாஜக மீதுள்ள அதிருப்தி காரணமாக ஓபிஎஸ் அவர்களும் திமுக கூட்டணியில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது.
அதேபோல sarathkumar அவர்களும் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுக கூட்டணியில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.